நண்பர்களே, Tamil Uthayan சேனலுக்கு வருக வருக என்று வரவேற்கிறோம். நம்ம கூட இன்னைக்கு வந்து நேதாஜி சுவாமிநாதன் அவர் இருக்காரு. அவரை வருக வருக என்று வரவேற்கிறோம். இவர் வந்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் வரலாறு பத்தி ஏன் மறைக்கப்படுகிறது என்ற ஒரு நம்ம வந்து ஒரு சில ரொம்ப அந்த ஹிஸ்டரியை பத்தி நம்ம கேட்க போறோம் அவர்கிட்ட கேள்வி. ஓகே, இது பாருங்களேன், இவர் வந்து நேதாஜி தேசிய இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர். நம்ம வந்து we are very lucky. Netaji Swaminathan வந்து ரொம்ப வருஷமாக நேதாஜி ஹிஸ்டரியை வெளில கொண்டு வரதுக்காக பாடுபட்டு இருக்காரு. அவருக்கு நம்ம நன்றி சொல்லுவோம். ஏன்னா ஒரு மாபெரும் சுதந்திர போராட்ட வீரர், யார் வந்து காங்கிரஸ் பதவி எனக்கு வேண்டாம் என்று தூக்கி எறிந்து சென்றவர். ஓகே, என் கொள்கை தான் எனக்கு முக்கியம்னு அப்படி இல்லாமா அப்படின்னு அவர்கிட்ட கேட்போம் என்னன்னு. ஓகே, பட் நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நண்பர்களே, நீங்க தயவு செஞ்சு நம்ம Tamil Uthayan சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணுங்க. ஓகே, அதோட இல்லாம இந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ணி நம்மளோட இணைந்திருங்கள். இணைந்துட்டு இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சமஸ்கிருதம் சொல்லித்தரோம். ஓகே, ஒரு குட் நியூஸ், வர வியாழக்கிழமையில இருந்து சமஸ்கிருதம் தமிழ் மொழியில சொல்லித்தரப்படும். இது முடிய நம்ம வந்து ஹிந்தி இங்கிலீஷ்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். இனிமே தமிழ்ல ஆரம்பிக்க போறோம் இந்த சேனல், இதே சேனல்ல. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு, ஃப்ரீ ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம், கான்டாக்ட் பண்ணுங்க. தீர்த்த யாத்திரைகளுக்கு கூட்டு போறது, கௌதானம் கொடுப்பது வாங்குவது, ஓகே, ரெண்டுத்தையும் நம்ம பண்றோம். இதை பத்தி உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில் வேணும்னாக்கா நீங்க கௌதானம் பெற விரும்பினாலோ கொடுக்க விரும்பினாலோ நம்மளை தொடர்பு கொள்ளலாம். வாட்ஸ்அப் நம்பர் இருக்கிறது. நண்பர்களே, நம்மளோட தினசரி ஒரு தார்மீக மெசேஜ் வருகிறது, பல மொழிகள்ல போறது. உங்களுக்கு வேணும்னாக்கா நீங்க நமக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்க பேரு, எந்த ஊரு, எந்த மொழியில வேணும்னு சொல்லிட்டு நமக்கு வந்துரும். ஓகேங்களா? இதை தவிர நண்பர்களே, நம்ம கோதானம், ஹவன், பூஜா, அன்னதானம் இதெல்லாம் இன்வால்வ் ஆயிருக்கோம். உங்களுக்கு நம்ம பண்ற சனாதன பிரச்சாரம் பிடித்திருந்தால் நம்மளை வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுவது மூலமாகவும், ஓகே, இதை தவிர தானம் கொடுத்தும் டொனேஷன் அளித்தும் நம்மளை வந்து சப்போர்ட் பண்ணுங்க என்று உங்களை கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா உங்க சப்போர்ட்ல தான் நம்ம வந்து இப்போ இந்த வேலை பண்றோம். ஓகே, இப்ப ஏற்கனவே சப்போர்ட் பண்றவங்களுக்கு ரொம்ப நன்றி. நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்க என்று கேட்டுக்கொள்கிறோம். அண்ணா ஜெயஸ்ரீராம், வாழ்க வளமுடன், வருக வருக என்று வரவேற்கிறோம்.
ஜெய் ஹிந்த்.
வா, you know, ஒரு அற்புதமான வேலை பண்ணிட்டு இருக்கீங்க. நான் வந்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் வரலாறு எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு புஸ்தகத்துல படிச்சுட்டு இருந்தேன். பேர் வந்து வரலாறு வரலாறு படைத்த வழக்குகள், சரித்திரத்தை மாற்றிய சதி வழக்குகள் அப்படின்னு. You know, நான் வந்து அப்ப ஆறாவதோ ஏழாவதோ படிச்சுட்டு இருந்தேன். அது வந்து that had a huge impact on me, you know. So இப்ப நேதாஜி ஏன் இவ்வளவு ஒரு மிஸ்ட்ரியஸான கேரக்டர் இருக்கு? எங்க அவர் சொல்றது, அவரோட வரலாறு எது உண்மை எது பொய் எதுவுமே நமக்கு தெரிய மாட்டேங்குது. என்ன உண்மையான வரலாறு என்ன நீங்க சொல்லுங்க. நீங்க இவருக்காக பல வருடங்களாக உங்களோட போராட்டங்கள்ல நடத்திட்டு இருக்கீங்க, இவர் இவர் பிரச்சாரத்துல ஈடுபட்டு இருக்கீங்க. எங்களுக்கு சொல்லுங்களேன் தயவு செஞ்சு. ஜெய் ஸ்ரீராம், பிளீஸ்.
ஜெயஹிந்த். நேதாஜியினுடைய வரலாறு என்பது ஒரு வீரமிக்க வரலாறு. நல்லதொரு அறிமுகத்தை Tamil Uthayan இந்த இணைய வழியின் மூலமாக கனடாவில் இருந்து எல்லோருக்கும் இணைக்கின்ற ஒரு பெரும் முயற்சியை எடுத்திருக்கிறார்கள் நம்முடைய திலீபன் அவர்கள். அவருடைய இந்த நல்ல முயற்சி என்பது முதலில் தொடங்குகிற போது சமஸ்கிருதம் போர் இப்படி எல்லாமே சொல்லிட்டு இருக்க போது அந்த இடையில ஒரு மாவீரனை பற்றி அவர்கள் இணைத்திருக்கிறார்கள் என்கிற போது ஒரு ஆச்சரியமாக இருக்கிறது. இவ்வு பல்வேறு நடவடிக்கைகளில் ஒரு வீரமிக்க வரலாறையும் இந்திய விடுதலை போராட்டத்திற்காக தன்னை முன்னிறுத்தி கொண்ட மாவீரன் நேதாஜியுடைய வரலாறை எல்லோருக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற உணர்வோடு இந்த முயற்சி எடுத்திருக்கிறார்கள் என்று நான் நம்புகிறேன். இதற்காக முயற்சியை எடுத்த இதற்கான ரெண்டு பேர் திலீபன் அவர்களை சந்திப்பதற்காக நம்முடைய Tamil Uthayan இணையத்தில் இந்த காட்சி பதிவு செய்யப்படுவதற்கு ஒரு காரணமாக அமைந்த விஜயா அவர்களுக்கு, டாக்டர் விஜயா அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் ஒரு அறிமுகம் என்பது எல்லாவற்றிற்கும் தேவைப்படுகிறது. அந்த அறிமுகத்தை அவர்கள் செய்து வைத்தார்கள். அந்த அறிமுகத்தின் மூலமாக இன்று உலகம் முழுவதுமான ஒரு செய்தியை நேதாஜி பற்றி கொண்டு போக வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள்.
கண்டிப்பா.
அதிலும் ஒரு பரபரப்பாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் இன்றைக்கு பிரேக்கிங் நியூஸ் என்று சொல்லுகிறோம். தொலைக்காட்சி என்பது கூட ஒரு தொலைக்காட்சியில் செய்தி வருகிறது என்றாலும் அதுக்கு ஒரு பிரேக்கிங் நியூஸ் தேவைப்படுகிறது, ஒரு ஈர்க்கிற கவர்ந்து இழுக்கக்கூடிய தலைப்பு தேவைப்படுகிறது. அந்த வகையில் நேதாஜி ஏன் மறைக்கப்பட்டார் என்று ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
கண்டிப்பா.
அந்த ஏன் என்ற கேள்விதான் அதற்கான விடையை தேடுவதற்கான ஒரு ஆவலை, ஒரு தேடலை நமக்கு தூண்டுகிறது. அந்த தேடலை தூண் அந்த தூண்டுகிற விதமாக ஏன் நேதாஜி மறைக்கப்பட்டார் என்ற கேள்வியில் ஒரு ஆதங்கமும் இருக்கிறது. ஆர்வம் மட்டுமல்ல, ஒரு ஆதங்கமும் இருக்கிறது. ஒரு மாபெரும் தலைவருடைய வரலாறு இந்தியாவுடைய விடுதலைக்காக பாடுபட்டிருக்கிறார். ஆனால் இன்றைக்கு விடுதலை போராட்டத்தை கொண்டு வந்து கண்முன்னால் நிறுத்துவது என்பது அவ்வளவு எளிதானதல்ல. ஏனென்றால் எழுபத்தி எட்டு ஆண்டுகள் ஆகிவிட்டது. இந்த எழுபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு இன்றைக்கு குடியரசுக்கும் எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகிவிட்டது. இப்படிப்பட்ட ஒரு கால இடைவெளியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இருந்த விடுதலை போராட்டம் என்பதை, சுதந்திரம் என்பதை, அதற்கு முன்பு நடந்த போராட்டம் என்பதை ஏறத்தாழ ஒரு நூறு நூறு ஆண்டு நூத்தி ஐம்பது ஆண்டு கால விடுதலை போராட்ட வரலாறு. இன்றைக்கு பலருக்கும் வரலாறு என்பதே தெரியாத காலம். பலரும் ஒரு அறிவியல் பூர்வமாக அறிவுபூர்வமாக நூலகத்திற்கு செல்வதோ வரலாறுகள் படிப்பதோ இன்றைக்கு இல்லாத காலகட்டத்தில் இப்படிப்பட்ட
அ- ஆனா ஒரு ஒரு நிமிஷம் ஆனா ஒரு நிமிஷம் நம்ம சப்ஜெக்ட்ல எதுக்கு ஏன் வந்து இப்ப நமக்கு வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, இவர் இறந்து போயிட்டாருன்னு ஒரு சைடு நியூஸ் வந்தது. அப்புறம் ஒரு சாமியார் இங்க சுத்திட்டு இருந்தாரு, இவர் தான் சாமியார் வேஷத்துல உள்ள வந்திருக்காரு, இப்படிலாம் வந்து பல வதந்திகள் பரவிச்சு. ஏன்னா எது உண்மை எது இது என்ன அவ்வளவு என்ன மிஸ்ட்ரி, அதை சொல்லுங்களேன் எங்களுக்கு டக்குன்னு.
ஏன்?
நேதாஜியினுடைய வரலாறு என்பதே நேதாஜியுடைய வரலாறு என்பதே தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட வரலாறு என்று ஒரு கருத்து சொல்வார்கள். மறைக்கப்பட்ட வரலாறு, மிஸ்டீரியஸ் டிசப்பியரன்ஸ் என்று சொல்வார்கள். எனவே மறைக்கப்பட்ட வரலாறாகத்தான் நேதாஜியுடைய வரலாறு இருக்கிறது. அப்போ அந்த ஒரு உண்மை என்பது என்ன என்று கேட்கிற போது அடிப்படையாக கேட்பது நேதாஜி இருக்கிறாரா இல்லையா என்ற ஒரு கேள்வியை கேட்கிறார். இந்தியா முழுவதும் அந்த கேள்வி இருக்கிறது. அதற்காக ஒரு பல்வேறு விசாரணை கமிஷன்கள் எல்லாம் போடப்பட்டது நேரு காலத்தில் இருந்து, அதன் பிறகு இந்திரா காந்தி காலம், அதன் பிறகு மொரார்ஜி தேசாய், இப்படி காலந்தோறும், அப்புறம் அதன் பிறகு நம்மளுடைய தேவகவுடா அவர்கள், அதன் பிறகு வாஜ்பாய் அவர்கள், இப்படி ஒவ்வொருவராக ஒரு கமிஷன் போட்டுக்கொண்டே வந்தார்கள். பல்வேறு கமிஷன்களிலும் நேதாஜி இறந்து விட்டார் என்றே முடிவு சொன்னார். ஆனால் நம்முடைய வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருந்த போது இந்தியா முழுவதும் ஒரு கோடி கையெழுத்து சேகரித்து அவரை பற்றியான முகர்ஜி என்ற நீதிபதியின் மூலமாக உண்மை கண்டறிவதற்கான ஒரு பல்வேறு விசாரணைகள் நடந்தது. அதில் நேதாஜி விமான விபத்தில் இறக்கவில்லை என்ற உண்மையை சொன்னார்கள். அப்படி என்றால் நேதாஜியுடைய உண்மை மறைக்கப்பட்டது ஏன் என்ற கேள்வி இப்போது ஏற்பட்டது. எனவே இவ்வளவு பெரிய ஒரு கேள்வி ஏற்படுவதற்கு ஒரு ஒரு ஆய்வு விசாரணை கமிஷன் வந்த பிறகுதான் இந்த உண்மையை ஏன் மறைத்தார்கள், நேதாஜி இறந்து விட்டார் என்று ஏன் சொன்னார்கள், அந்த விமான விபத்தில் நேதாஜி இறக்கவில்லையே அப்படின்ற ஒரு தகவல் வர்றபோது இந்த உண்மை மறைக்கப்பட்டதற்கான காரணம் என்ன என்று தேடுகிறார்கள். நேதாஜி இரண்டாம் உலக யுத்தத்தில் ஐஎன்ஏவை உருவாக்கி பிரிட்டிஷாரை எதிர்க்கிறார். யுத்த களத்தில் தான் இந்தியாவுடைய விடுதலை முடிவு செய்யப்படுகிறது. பிரிட்டிஷார் எதிர்கொள்ள முடியவில்லை. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வேலூர் புரட்சி, ஆகஸ்ட் புரட்சி, அதுபோல கப்பற்படை புரட்சி என்று ஒன்று நடக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில். அந்த புரட்சி நடப்பதற்கு காரணம் ஐஎன்ஏவுடைய தளபதிகளை எல்லாம் மரண தண்டனை தூக்கிலிடப்பட வேண்டும் என்று ஜி எஸ் தில்லான், குர்பக்ஷ் சிங் தில்லான், அதன் பிறகு அவரெல்லாம் பார்த்திருக்கிறேன் நான். அப்புறம் வந்து ஷேகால், பி கே சேகால் அவர்கள், ஆஹ் ஷாநவாஸ் கான், மூன்று தளபதிகளையுமே அங்கே வந்து அவர்களுக்கு மரண தண்டனை விதிக்க வேண்டும் என்று செங்கோட்டையில் அங்கே விசாரணை நடக்கிறது. அப்படி நடக்கிற போது எங்களுடைய நாட்டுக்காக ஒரு இராணுவ வீரர்கள் போரிட்டு இருக்கிறார்கள், அவர்களுக்கு மரண தண்டனை கொடுக்கக்கூடாது என்று கப்பற்படையை சேர்ந்த அவர்கள் எல்லாம் புரட்சியில் ஈடுபடுகிறார்கள், மும்பையிலே ஈடுபடுகிறார்கள். மதுரையில் கூட மிகப்பெரிய ஊர்வலம் நடந்திருக்கிறது, துப்பாக்கி சூடு நடந்திருக்கிறது, ஒருவர் இறந்திருக்கிறார். இந்த உண்மையிலே மறைக்கப்பட்டு விட்டது. நீங்க போட்டிருக்க தலைப்பிலேயே ஐஎன்ஏவிற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் அமெரிக்கன் கல்லூரி மாணவர்கள் எல்லாம் வெகுண்டெழுந்து, சேதுபதி பள்ளி மாணவர்களும் வெகுண்டெழுந்து அந்த ஐஎன்ஏவுக்கு ஆதரவாக புறப்பட்டிருக்கிறார். நாடெங்கும் ஒரு கிளர்ச்சி ஏற்படுகிறது, ஒரு புரட்சி ஏற்படுகிறது. இந்த உண்மைகள் எல்லாம் மறைக்கப்பட்டுவிட்டது. அட்லி சொல்லுகிறார், இந்தியாவுடைய சுதந்திரம் யாருக்காக கிடைத்தது, ஏன் கொடுத்தீர்கள் என்று கேட்கிற போது நேதாஜியினுடைய ஐஎன்ஏ படை, அதன் காரணமாகவே இந்தியாவினுடைய விடுதலையை கொடுக்க வேண்டிய சூழலும் கட்டாயமும் எங்களுக்கு ஏற்பட்டது என்று சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, எங்களுடைய ஒரே எதிரி
அண்ணா கொஞ்சம் கொஞ்சம் சத்தமா கொஞ்சம் சத்தமா பேசாதீங்க. எல்லாரும் வந்து நேரு காந்தி தான் வந்து விடுதலை வாங்கி கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அப்படி இல்லை, நம்ம எல்லா தலைவர்களையுமே நம்ம மதிக்கிறோம், நம்ம யாரையும் குறை சொல்வதற்காக இல்லை.
நானும் நானும் மதிக்கிறேன்.
ஏன் நேதாஜியினுடைய உண்மை மறைக்கப்பட்டது அப்படின்றதுக்கான தகவலை நம்ம பேசுகிற போது அது ஒவ்வொருத்தரும் வந்து அன்றைக்கு இருந்த அரசியல் சூழல்ல வந்து ஒருத்தர் தானே பிரதமர் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாரு.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்ப பிரதமர் ஆகணும் அப்படின்னு நினைக்கிற போது அன்றைக்கு இருந்த நெருக்கடியான காலகட்டம், அந்த நெருக்கடியான காலகட்டத்துல இல்ல, அதாவது இன்னைக்கு இந்தியாவினுடைய அரசியல் சூழல்ல நம்மளுடைய நேதாஜியை முன்னிறுத்தி பார்க்கிற போது ஒரு பக்கம் நேதாஜியுடைய ஐஎன்ஏ படை உலகம் முழுவதுமான ஒரு எதிர்ப்பை அவர்கள் எதிர்கொள்கிறார்கள்.
அந்த ஒருத்தர் பேர் என்ன? அந்த ஒருத்தர் பேர் என்ன?
அது அச்சு நாடுகள் நேச நாடுகள்னு ரெண்டு பிரிந்து கிடக்கிறது. அந்த பிரிந்து இருக்கிற போது அந்த நேச நாடுகளாக அமெரிக்கா போன்ற நாடுகள், அதுல ஜெர்மனி, ஜப்பான் போன்ற நாடுகளோட நேதாஜி இத்தாலியுடன் வருகிறார், தோற்று விடுகிறது. பொதுவாக வென்றவர்களுடைய வரலாறு தான் உலக வரலாறாக பேசப்படுகிறது. அப்படி வென்றவர்களுடைய வரலாறு பேசப்படுகிற போது அந்த நேதாஜியுடைய வரலாறையும் மறைத்து விடுகிறார்கள். ஏன் மறைக்கப்பட்டது என்பதற்கு தோற்றவர்களுடைய வரலாறு மறைக்கப்படுகிறது. தோற்றவர்கள் ஜெயித்து விடுவதும் ஜெயித்தவர்கள் தோற்று விடுவதும் அப்படின்னு இன்றைக்கு இருந்த பாராளுமன்ற தேர்தலில் கூட அது ஒரு வசனம் சொன்னாங்க. இந்த வசனத்தை நேதாஜி அன்றைக்கே சொன்னார். ஐஎன்ஏ படை தோற்றதாக வெளி உலகத்திற்கு தெரியலாம், நாம் இப்போது தற்காலிக தோல்வியை சந்தித்திருக்கிறோம், எனவே நம்மளுடைய தோல்வி என்பது வெற்றியில் முடிந்திருக்கிறது, இது வெற்றிக்கான தோல்விதான் என்று சொல்லுகிறார். எனவே தோல்வி என்பது வெற்றியில் முடிவதும் வெற்றி என்பது தோல்வியில் முடிவதுமாக இருக்கிறது என்று சொல்லுகிறார். அப்படி பார்க்கிற போது நேதாஜியுடைய வரலாறை மறைக்க வேண்டியதனுடைய அவசியம், ஒரு மாபெரும் வீர வரலாறை மறைக்க வேண்டிய கட்டாயம் என்பது எப்போதுமே ஆட்சியாளர்களுக்கு தேவை ஏற்படுகிறது. அந்த வீரத்தை சொன்னால் நம்மிடத்தில்
கண்டிப்பா. இப்ப அவங்க பொண்ணு வந்து அவருக்கு வந்து ஜெர்மனில ஒய்ஃப் இருக்காங்க. அவங்க பொண்ணு வந்து ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. மோடிஜியை பார்த்துட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. அதாவது வந்து பல டெக்கேட், ரெண்டு டெக்கேட் முடிய நேரு பிரைம் மினிஸ்டரா இருந்த முடிய அவங்க வீட்டுக்கு வர ஒவ்வொரு லெட்டரும் ஓபன் பண்ணி வரும். உண்மையிலேயே உயிரோட இருக்காரா இல்லையான்னு பாக்குறதுக்கு ஃபுல்லா இன்வெஸ்டிகேஷன் பண்ணி லெட்டர் வந்து சுபாஷ் சந்திர போஸ் வரல, இல்ல வேற பேர்ல வரல, அவரை பத்தி இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பைஸ் வந்து ஓபன் பண்ணி பார்த்து தான் வந்து லெட்டரை கொடுப்பாங்க வீட்டுக்கு அப்படிங்கிறாங்க. நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க அதை. இதை பத்தி நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது நேதாஜிக்கு வந்து திருமணம் ஆயிடுச்சா மகன் இருக்கா அப்படின்றது இன்னொரு விவாதம், அது இன்னும் உறுதி செய்யப்படலை. எனவே வந்து அது ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்க கேட்டிருக்கிறது வந்து நேருக்கு வந்து அந்த ஆஹ் நேதாஜிக்கும் நேருக்குமான பிரச்சனை பற்றி கூட கடந்த முறை அன்றைக்கு பாதுகாப்பு அமைச்சராக இருந்தவர் அதை வெளியிடுகிறார் கடிதம். அந்த கடிதத்துல பிரிட்டனுக்கு வந்து நேதாஜி இங்கே இருக்கிறார், உயிரோடன் இருக்கிறார், நீங்க வந்து அவர் மீது நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அது மட்டும் இல்ல, பத்மநாப சாமி கோயில்னு திருவனந்தபுரத்துல இருக்கு. அங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல இப்ப வந்து இடையில வந்து அந்த அறைகள் எல்லாம், ரகசிய அறைகள் எல்லாம் திறக்கப்பட்டது. அப்படி திறக்கப்படுகிற போது அங்க ஒரு ஆவணம் இருக்கு. அந்த ஆவணத்துல எப்போதெல்லாம் எதற்காக இந்த அறை திறக்கப்பட்டது அப்படின்னு திருவாங்கூர் சமஸ்தானத்துல இருக்கிறவங்க அந்த ஆவணம் இருக்கு. அந்த ஆவணத்துல இப்ப சமீபத்துல ஒரு ஐந்து ஆறு ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த நீதிமன்றத்துக்கெல்லாம் போய் வந்த போதுதான் தெரியுது. அந்த ஆவணத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல டெல்லியில இருந்து ஒரு காவல்துறை பிரதிநிதி போய் இந்த ரகசிய அறையில் நேதாஜி இருக்கிறார் என்பதை எங்களுக்கு தகவல் கிடைத்ததை நாங்கள் பார்க்க வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பு எழுதி வச்சிருக்கிறாங்க. அப்ப நேதாஜி இறந்து விட்டார் அப்படின்னு சொன்ன காலகட்டத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல நேதாஜி இருக்கிறார்னு அவரை தேட வேண்டிய அவசியம் என்ன? இந்திய மக்கள்கிட்ட இருந்து ஏன் இந்த உண்மைகள் மறைக்கப்பட்டது? இவை எல்லாமே வந்து ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாகவே தொடர்கிறது. அது அரசியல் காரணங்களுக்காக நேதாஜி இந்தியாவிற்குள் வர முடியாமல் போய்விடுகிறார். அந்த ஒரு வர முடியாமல் போன காரணங்கள் அந்த உண்மைகளை மறைத்து நேதாஜி இருக்கிறார் என்பதை இங்கே பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் நேதாஜி இருக்கிறார் என்று அவருடைய பிறந்த நாளில் ஒரு மிகப்பெரிய ஊர்வலத்தை நடத்துகிறார். அப்போது அறிவிக்கிறார். அறிவிக்கப்பட்ட அடுத்த நிமிடமே டெல்லியில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் அவர்களிடம் இருக்கக்கூடிய ஆவணங்களை வெளியிடுகிறார்கள். எனவே நேதாஜி இருக்கிறார் என்ற தகவலையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஒரு பரபரப்பான செய்தியாக இருந்தது. இப்படிப்பட்ட மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளியே கொண்டு வருவதற்கு மிகப்பெரிய சவாலாக இருந்தது. பல பேர் அதற்காக பல துன்பங்களை அனுபவிச்சிருக்கிறாங்க. நேதாஜியை பொறுத்த வரைக்கும் அவர் இந்தியாவுடைய முன்னேற்றம், இந்தியாவுடைய வளர்ச்சி, இந்தியாவுடைய எதிர்காலம் இதை மட்டுமே கவனத்தில் எடுத்துக்கொண்டவர். சமீபத்துல கூட ஒரு பெரிய பிரச்சனை இந்த நேரத்துல நடந்தது. அந்த கங்கனா ரணாவத் அவர்கள் முதல் பிரதமர் நேதாஜி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ வந்து எல்லாருமே கேட்டாங்க, வரலாறு எல்லாம் முதல்ல படிக்கிறீங்களா இல்லையா? நீங்க நேதாஜி முதல் பிரதமர்னா நேரு முதல் பிரதமரா, நேதாஜி முதல் பிரதமரா அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்தது. இந்தியாவினுடைய விடுதலைக்கு நாற்பத்தி ஏழுக்கு முன்பே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில் ஒரு அரசாங்கம் அமைக்கப்பட்டது. அந்த அரசாங்கம் தான் விடுதலைக்கான அடித்தளத்தை உருவாக்கியது. அது உலக நாடுகளில் ஒன்பது உலக நாடுகள் அங்கீகரித்தது. அப்படி இருக்கிற போது முப்பது கோடி மக்களுடைய நாற்பது கோடி மக்களுடைய பிரதிநிதியாக நான் பதவி பிரமாணம் எடுத்துக்கொள்கிறேன் என்று நேதாஜி குறிப்பிடுகிறார். அப்படி குறிப்பிடுகிற போது அவர் கண்களில் இருந்து நீர்கள் த அப்படியே உருண்டு விழுகிறது. அந்த அரங்கமே மௌனமாகி விடுகிறது. அவர் பிரதமராக பொறுப்பெடுத்துக் கொள்கிறார், பதவி ஏற்றுக் கொள்கிறார். ஒன்பது உலக நாடுகள் அங்கீகரிக்கிறது. அப்ப வரலாற்றில் வந்து இந்தியாவுடைய விடுதலையை நாம் அதிகாரப்பூர்வமா நாற்பத்தி ஏழுல தான் பெற்றோம் அப்படின்னு இல்லை, நாற்பத்தி மூணுலேயே பெற்றுவிட்டோம். அப்படிப்பட்ட விடுதலை என்பதுதான் நாற்பத்தி ஏழில் உருவாவதற்கு ஒரு அடித்தளமிட்டது. நாற்பத்தி ஏழில் சட்டப்படியான ஒரு மாற்றத்தை கொடுப்பதற்காக அவர்கள் கையில் கொடுக்கிறார்கள். எனவே முதல் பிரதமர் என்று பார்க்கிற போது டெல்லியில உள்ள அந்த கடமை பாதையில் அங்கே வந்து நேதாஜிக்காக இந்தியா கேட் அருகில வந்து ஒரு பிரம்மாண்டமான சிலையை வந்து நம்முடைய பிரதமர், இன்றைய பிரதமராக இருக்கிற நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைக்கிறார். அப்படி திறந்து வைக்கிற போது சொல்றாரு, இந்தியாவின் முதல் பிரதமர் நேதாஜி அப்படின்னு. அன்னைக்கு எந்த மாற்று கருத்து, எந்த அப்ஜெக்ஷனுமே வரல, எல்லாருமே ஏற்றுக்கொண்டார்கள். எனவே வரலாறுகளை மறைக்கப்பட்ட வரலாறு.
அதே கங்கனா ரனாவத் சொல்லும்போது எதிர்ப்பு வருது.
ஆமா, கங்காரம் அது ஒரு அரசியலுக்காக அதை ஒரு
ஆ இந்த கேள்விய நீங்க நல்ல வேளை இத கவர் பண்ணீங்க. நான் இந்த கேள்விய வந்து அடுத்த கேள்விய கேட்கறதுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நீங்களே கவர் பண்ணிட்டீங்க. ம். Please.
Biggest cover up, the biggest cover up அப்படின்னு சொல்லியே ஒரு புத்தகம் போட்டிருக்காரு, அனுஜ் தார் அப்படின்னே போட்டிருக்காரு. அந்த பிக்கஸ்ட் கவர் அப் என்பதே மறைக்கப்பட்ட வரலாறு. அப்ப இந்த பிக்கஸ்ட் கவர் அப் அப்படின்றது ஏன் மிகப்பெரிய மறைக்கப்பட்ட வரலாறு? அது வெறும் மறைக்கப்படல, மிகப்பெரிய மறைக்கப்பட்ட, தோண்டி புதைத்து விடுவது அப்படின்னே நினைச்சாங்க. ஆனா உண்மையை புதைக்க முடியாது.
அப்சல்யூட்லி. ஆனா ஆனா இன்னொரு உங்கள்ட்ட ஒரு கேள்வி. இத பத்தி நான் குயிக்கா கேட்கிறேன். அதாவது நேதாஜி மேல வரலாறு மறைக்கப்பட்டது அது ஓகே. ஆனா ஐஎன்ஏல போராடின ஒவ்வொரு சோல்ஜருக்கும் பென்ஷன் கிடையாது. இவங்கள வந்து ஃப்ரீடம் ஃபைட்டரா எடுக்கக்கூடாது. இவங்கள டெரரிஸ்ட் மாதிரி ட்ரீட் பண்ணிருக்காங்க. அவங்களுக்கு பென்ஷன் கிடையாது. இது ஏன் வந்தது? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நான் அன்றைக்கு வந்து நீங்க சொல்ற மாதிரி அப்படி இல்லை, எல்லாருக்குமே பென்ஷன் கொடுத்தாங்க.
அப்படி பிரிட்டிஷ் கையெழுத்து போட்டு குடுத்துருக்காங்க இல்லையா? இது உண்மை தானே இது?
பென்ஷன் அதாவது ஐஎன்ஏ படை வீரர்களை பிரிட்டன் என்ன சொல்றாங்கன்னா, பிரிட்டன்ல மவுண்ட் பேட்டன், குறிப்பாக மவுண்ட் பேட்டன் வந்து என்ன நினைக்கிறாரு, நேதாஜியினுடைய படை வந்து பிரிட்டன் படையை சிதறடிக்கிறாங்க, தோல்வி அடைய வைக்கிறாங்க.
அவங்க
அதனால மவுண்ட் பேட்டனுக்கு மிக தீராத வெறி அது ஏற்படுது. அதனாலதான் நேதாஜி வந்து எப்படியாவது தோற்கடிக்க வேணும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. நினைக்கிற போது அந்த மவுண்ட் பேட்டன் தான் ஐஎன்ஏ வீரர்கள் கைது செய்யப்பட்டு இந்தியாவுக்கு கொண்டு வருகிற போது செங்கோட்டையில் டெல்லியில் அடைக்கப்பட்டிருக்காங்க. அப்ப ஐஎன்ஏ வீரர்கள் எல்லாரையுமே அழிச்சிடணும் அப்படின்னு மவுண்ட் பேட்டன் வந்து நினைக்கிறாரு, ஒருத்தர் கூட இருக்கக்கூடாது. அந்த நேரத்துல காந்திஜி வந்து அந்த ஐஎன்ஏ வீரர்கள் மத்தியில போறாரு, போயிட்டு பேசுறாரு. இதுவரையில நீங்க ஆயுத சேனையாக, ஆயுதப்படையாக இருந்தீங்க, இப்போது நீங்க எந்த நிராயுத பாணியாக வந்திருக்கிறீங்க, இப்போது அமைதி படையாக நீங்கள் இருக்கிறீர்கள் சொல்றாங்க. அப்பதான் இந்தியாவுக்கு அந்த செய்தி போகுது. மவுண்ட் பேட்டன் வந்து தூக்கில போட்டுறதும் ஐஎன்ஏ வீரர்கள் அழிச்சிடணும் அப்படின்னு நினைக்கிற போது காந்திஜி அவர்கள் இப்படி ஒரு செயலை செய்வார்னு, இப்படி ஒரு ஐஎன்ஏ படைக்கு போய் அந்த படை வீரர்களோட பேசுவார்னு அவங்க யாரும் நினைக்கல. ஏன்னா காந்திஜி நேதாஜிக்கான மோதல்களை வந்து நம்ம வந்து பெரிதுபடுத்த வேண்டியதில்லை, அது தேசத்தினுடைய நன்மைக்காகவே தான் இருந்துச்சு அப்படின்றது. ஆனா நேரு நேதாஜிக்கான இது வந்து ஒரு விதமான பதவிக்கான போட்டியாக மாறிவிட்டது. அதை காந்திஜியை குறிப்பிட்டார், நான் பார்க்கிறேன் நேதாஜியினுடைய வளர்ச்சியும் நேருடைய வளர்ச்சியும் மிகப்பெரிய உள்நாட்டு போராக முடிந்து விடுமோ அப்படின்னு அவருடைய பத்திரிகையில் எழுதியதாகவே சொல்லுவாங்க. ஏனென்றால் இரண்டு பேருடைய வளர்ச்சி என்பது இரண்டு பேரும் தலைவர்கள். ஒரு பக்கம் சித்தரஞ்சன் தாசுடைய சீடராக நேதாஜி இருக்கிறார், மோதிலாலுடைய மகனாக இருக்கிறார். மோதிலால் நேருக்கு தன்னுடைய மகன் வரணும்னு நினைக்கிறாங்க. தன்னுடைய மகன் வரணும்னா அதுக்கு போட்டியாளராக வளர்ச்சி அடைஞ்சிட்டு வரக்கூடிய நேதாஜி இருக்காம போயிடணும்னு ஆரம்பத்திலே மோதிலால் நேருவே நேருடைய அப்பாவே நினைக்கிறார்.
அவங்க அப்படித்தானே அவங்க அப்படித்தானே சர்தார் வல்லபாய் பட்டேலையும் காலி பண்ணது. Pretty much.
ஆஹ் அவங்க அப்படி நினைக்கிற போது என்ன ஆகுதுன்னா, அவர் வங்கத்துல வந்து தலைவராக இருக்கிற நேதாஜி அவருடைய கருத்துக்களை எல்லாம் அங்கேயும் ஒரு உட்பிரிவை ஏற்படுத்தி எந்த செயல்பாடுகளும் நடக்க விடாம செய்யறாங்க. அப்போ போது காந்திஜி இடத்தில் நேதாஜி குறிப்பிடுகிறாரு, காந்திஜி உங்களுக்காக நான் பேசுறேன் அப்படின்றாரு. இந்த father of the nation Gandhiji கொடுக்கிறார், இந்த பான் லீடர்னு சுபாஷ் சந்திர போஸ் கொடுக்குறாங்க. அதனால வந்து காந்திஜி நேதாஜியுடைய உறவை ஒரு தனித்துவமாகவும், நேரு நேரு நேதாஜிக்கு தான் தொடக்க கட்டத்துல இரண்டு பேரும் ஒரே களத்துல இருந்து பணியாற்றினவங்க. பிறகு வேற வேற களத்துக்கு அவங்க மாறுறாங்க. மாறின பிறகு அவங்க ஒரு நேருடைய அந்த தொடர்ச்சியாக பதவியில இருக்கணும்ன்றதுல அவர் ரொம்ப உறுதியா இருந்தார். இன்னைக்கு கூட விமர்சனம் நேரு மேல என்ன விமர்சனம்னா, அவர் பிரதமர் நாற்காலியில வந்து யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்றதுல அவர் உறுதியாக இருந்தது. எல்லோருமே தியாகத்துக்காக வந்துதான் விடுதலை பெறுகிறாங்க. அப்படி விடு வந்து பெற்ற பிறகு அந்த பதவியில் வந்து நான் இருந்தே தீர்வேன் என்று அவர் எடுத்த முடிவு பல தலைவர்களை பின்னுக்கு தள்ளிவிட்டது. பல வரலாறுகளை புதைக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. இப்போ அதிகாரத்துக்கு வருகிறவர்கள் அதிகாரத்தில் இல்லாதவர்களை அழித்து விடுவது, வரலாறை மறைத்து விடுவது அப்படிங்கிறாங்க. இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு கூட நேதாஜி பற்றி பேசப்படுகிறோம் என்று சொன்னால் அந்த உண்மை வரலாறுக்கான ஒரு அடித்தளம் இருந்ததுனாலதான் அதை பேச.
கண்டிப்பா. ஆனா இதுல ஒரு ஐயப்பன் ஒரு நல்ல கேள்வி கேட்கிறார். நான் இதுக்கு ஃபாலோ அப் கேள்வி கேட்க போறேன். நீங்க கீழே பாத்தீங்கன்னா எழுதியிருக்காரு பாருங்க. நேதாஜி படைகள் பணியாற்றி சமீபத்தில் மறைந்த அம்மா சரஸ்வதி ராஜாமணி அவர்களை பற்றி தெரியப்படுத்துங்கள் ஐயா அப்படின்னு கேட்கிறார். நான் இதுக்கு ஃபாலோ அப் கேள்வி நீங்க சொல்லி முடிச்சது.
நிறைய ஐஎன்ஏ வீரர்கள் நிறைய பேர் அதுல வந்து ஒவ்வொருத்தரும் நிறைய இதுல காலமா இருக்கிறாங்க. இன்னமும் வந்து ஒரு ஒரு சில பேரு கூட கவர்னர் எல்லாரையும் கூட அழைத்து ஒரு பாராட்டு விழா நடத்தினாங்க, விடுதலை போராட்ட வீரர்கள் அந்த வாரிசுகளை பற்றி. எனவே நிறைய வரலாறுகள் இன்னமும் அந்த மணிமண்டபம் கூட இருக்கு. அந்த தியாகிகளுடைய வரலாறுகளை பற்றி எல்லாம் எழுதியிருக்காங்க. அந்த தியாகிகளுடைய வரலாறுகளை எல்லாம் நாம அந்த மணிமண்டபத்துல தெரிஞ்சுக்கலாம். ஆனா வந்து இன்னைக்கு ஐஎன்ஏ வீரர்கள் தலைவர்களையே மறைக்கிற போது ஐஎன்ஏ வீரர்களுடைய வரலாறுகளையுமே மறைச்சிருவாங்க. அவங்க எப்படி போராடினாங்க, எப்படி அவங்க களத்தில் நின்னாங்க, எப்படி வீரமாக செயல்பட்டாங்க அப்படின்ற அத்தனையுமே மறைக்கப்பட்டிருக்கு. ஐஎன்ஏ வீரர்கள் பல ஆயிரம் பேர் உயிர் துறந்துட்டாங்க, இறந்துட்டாங்க. மணிப்பூர்ல ஆறு மாத காலம் நேதாஜியுடைய கவர்மெண்ட் இருந்தது.
கண்டிப்பா.
அந்தமான் வந்து நேதாஜியுடைய ஆட்சிக்கு கீழே வந்துருச்சு. ஏறத்தாழ நேதாஜியுடைய இந்தியாவுடைய ஆட்சி வந்துவிடும் அப்படின்ற போதுதான் மவுண்ட் பேட்டன் உலகத்துல இருக்கிற இராணுவத்தெல்லாம் கூப்பிட்டு நேதாஜி படையை எதுக்க வைக்கிறார். நம்ம எந்த வரலாறும் படிக்கல. ஏன்னா படிக்கலைன்னா இப்ப இன்னைக்கு வந்து Tamil Uthayan வந்து ஒரு முயற்சி எடுத்து மறைக்கப்பட்டது ஏன் என்று ஒரு கேள்வி கேட்டதுனாலதான் இவ்வளவு பேசிட்டு இருக்கிறோம். ஆனா இந்திய வரலாற்றுல வந்து இதை பற்றியே சொல்லலை. இப்ப இந்திய வரலாறு ஒரு அர்த்தமில்லாத ஒரு பாடத்திட்டமாகவும் கல்வி திட்டமாகவும் பிரிட்டன் கொடுத்த பாடத்திட்டத்தை தான் படிச்சுட்டு இருக்கிறோம் அப்படின்றது அன்றைக்கு நேதாஜியே விமர்சிக்கிறார்.
அப்படிப்பட்ட விமர்சனம் தான் இன்னைக்கு தொடர்ந்துட்டு இருக்கு. ஆங்கிலேயனுடைய அந்த கல்வி முறை தான் தொடர்ந்துட்டு இருக்கு. அவன் கொடுத்த வரலாறை தான் படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். தொடர்பில்லாத வரலாறு எங்கேயோ இருக்கு. ரெயின் ரெயின் கோ அவே அப்படின்னு, மழையே மழையே வா அப்படின்னு சொல்ல வேணும். ஆனா ரெயின் ரெயின் கோ அவே, இது மாதிரிதான் நம்மளுடைய வரலாறு இருக்கு. எனவே ஒரு சத்தியமான வாழ்க்கையை வாழ்ந்தவர்களை எல்லாம் கோ அவே அப்படின்னு சொல்லிட்டோம்.
கண்டிப்பா.
அப்ப உண்மையான வரலாறுகளை
ஆனா நீங்க ரொம்ப அருமையா சொன்னீங்க. அதாவது ஒரு என்னோட ஃபைனல் கொஸ்டின் உங்கள்ட்ட கேக்குறேன். இது இது வந்து ரொம்ப பெர்டைன் டு தமிழ்நாடு. இப்ப பல பேருக்கு தெரியாதது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ்ல படையில பல தமிழர்கள் பணியாற்றினார்கள். ஓகே, பணியாற்றினார்கள் சொல்ற போது போரிட்டார்கள். ஓகே, சோ ஆனாலும் இவங்க தமிழ்நாட்டுல போரிட்டவங்களை பத்தி நமக்கு யாருக்குமே தெரியாது. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் பேரா தெரியும், இவங்க கூட இருந்தவங்க பேர்லாம் நமக்கு யாருக்கும் தெரியாது. ஆனா இங்க வந்து வைக்கம் வீரர் அவர்னால் தான் சுதந்திரம் வந்ததுங்கிறாங்க. ஆனா இந்த மாதிரி தமிழ் போராடினவங்க, தமிழ்நாட்டுல இருந்து போராடினவங்க, உயிர் கொடுத்தவங்க பேர்லாம் நமக்கு தெரியாது. இதை பத்தி நீங்க எப்படி பாக்குறீங்க? என்னோட ஃபைனல் கொஸ்டின்.
கரெக்ட். தேசபக்தி என்பது வந்து ஒரு ஒரு பிராதம் திராவிடம் தேசியம் அப்படின்னு வந்து நம்ம பிரிவாக நீங்க பார்த்துட்டு இருக்கிறோம். அப்போ வந்து திராவிடம் அப்படின்னு பார்க்கிற போது அதுக்கான ஒரு எல்லையை குறுக்கி கொண்டு ஒரு தமிழ் மாநிலம் அப்படின்றது மட்டுமே நம்ம நினைக்கிறோம். ஆனால் விடுதலை போராட்டத்திற்கு தமிழர்கள் நிறைய தியாகம் பண்ணியிருக்கிறாங்க. எனவே தமிழை சொல்லுகிற போது, தமிழர்களை பற்றி பேசுகிற போது இந்தியாவின் விடுதலைக்கு அவர்கள் செய்திருக்க பங்களிப்பையும் சேர்த்தே தான் பேச வேண்டும். அப்படி பேசினா தான் தமிழர்களுடைய வீரம் வந்து உலகத்துக்கு தெரியும். ஏனென்றால் நீண்ட நெடு காலமாக தமிழர்கள் வந்து மிகப்பெரிய வீர போராட்டம் நடத்தியிருக்காங்க, தியாக போராட்டம் நடத்தியிருக்காங்க. அவர்களை ஒரு எல்லைக்குள்ள நடத்து நிறுத்துவது, ஒரு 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 பிரிவினைவாதமாக அவர்களை முன்வைப்பது, அது அவர்களை வந்து ஒரு எல்லைக்கு உட்பட்டவர்களாக அவர்களுக்கு ஒரு அடையாளத்தை தலைவர்களே புகுத்துறது. தமிழன் யாருமே வந்து தன்னை வந்து ஒரு தேசியவாதியாகவும் ஒரு தேசபக்தியாகவும் தான் நினைக்கிறாங்க தவிர தன்னை ஒரு ஜாதியவாதியாவோ எந்த ஒரு மதத்துக்குட்பட்டோ ஜாதிக்குட்பட்டோ ஒரு திராவிட இனம்னு நினைச்சோ யாருமே நினைச்சதில்லை. ஏனென்றால் அவன் ஒரு பெரும்போக்கா, யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு சொல்றான். அப்படிப்பட்ட ஒரு பெரும்போக்காக வாழுகிற தமிழர்களை நீங்க ஒரு சின்ன சுமிழுக்குள் அடைக்கிறதுக்கு ஒரு திராவிட இனம் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்றது மாதிரி அப்படி மட்டுமே அடைத்து விட முடியாது. ஏனென்றால் இந்தியா விடுதலை என்பது தமிழ்நாட்டை உள்ளடக்கிய விடுதலை தான். எனவே இந்திய விடுதலைக்கு பிறகுதான் தமிழ்நாடும் விடுதலை அடைஞ்சது. அப்படிப்பட்ட விடுதலை அடைஞ்சதுனாலதான் இன்றைக்கு நம்ம தேசிய கொடி ஏத்துறோம், எல்லாருக்கும் அரசியல் இருக்கு, சட்டமன்றத்துக்கு போகிறோம், இவ்வளவு பெரிய முதலமைச்சர்னு சொல்றோம். இதெல்லாம் இந்தியா விடுதலை அடையலைன்னா நம்ம முதலமைச்சர் ஆயிருக்க முடியுமா? இவ்வளவு பெரிய தமிழகத்தினுடைய வளர்ச்சியை பெற்றிருக்க முடியுமா? இவ்வளவு பெரிய தேச தலைவர்கள் தமிழகத்தை ஆட்சி செய்து முன்னெடுத்து போயிருக்கிறாங்க. இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில் ஒரு தேசபக்தியை சொல்லுவதன் மூலமாக இந்தியாவுடைய பண்பாடு கலாச்சாரத்தை மீட்டெடுப்பதற்காகத்தான் நம்ம இவ்வளவு பெரிய போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மகாபாரத ராமாயணம் எல்லாம் எதற்காக இதிகாசம்? அது திருவள்ளுவர் திருக்குறள் சொல்லி எல்லா இதிகாசம் அறநெறி நூல்களுமே நம்மளுடைய மேம்படுவதற்குத்தான் சொல்லி இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட மேம்பாடு அடைவதனுடைய வழியில் நின்றவர் தான் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். தர்மத்தின் என்னுடைய வாழ்க்கை என்பது தர்மத்தின் கையில் இருக்கிறது என்று சொன்னவர். அப்படிப்பட்ட தர்மத்தின் கையில் இருக்கிறவரையே நம்ம மூடி மறைக்கிறோம்னு சொன்னா தர்மத்தையே மூடி மறைக்கிறோம், அறத்தை மூடி மறைக்கிறோம்னு அர்த்தம் தான். அப்படிப்பட்ட தர்மத்தையும் அறத்தையும் மூடி மறைச்சிட்டு எதை அதர்மத்தையும் அரண் அதர்மத்தையும் தான் நம்ம அநியாயத்தையும் தான் விதைச்சிருக்கிறோம். அப்படினாலதான் இந்தியா இவ்வளவு பெரிய தேக்க நிலையும் குழப்ப நிலையும் அடைஞ்சிருக்கு. அந்த குழப்ப நிலையிலிருந்து விடுபட்டு மீண்டும் எழுச்சி பெறணும் அப்படின்னா மறைக்கப்பட்ட உண்மைகளை வந்து வெளிப்படுத்தணும். நமக்கு நேதாஜி வாழ்கன்னு சொல்றதுனால நேதாஜி உடனே பெருமை அடைஞ்சிட்டாருன்னு அர்த்தம் இல்லை. இன்னைக்கு நேதாஜி சொல்வதன் காரணமாகவே மறைக்க ஏன் மறைக்கப்பட்டார் என்ற கேள்வியே நமக்கு ஏற்பட்ட துன்பங்களிலிருந்து விடுபடுவதற்கு தான். நமக்கு ஏற்பட்ட இன்ன நமக்கு ஏற்பட்ட ஒரு விதமான ஒரு உண்மையற்ற தன்மையிலிருந்து விடுபட்டோம்னு சொன்னா ஒரு உண்மையை நோக்கிய பயணம் என்பது எப்போதுமே இருக்கும். அந்த உண்மையை நோக்கிய பயணத்திற்காக தான் நேதாஜி ஏன் மறைக்கப்பட்டார் என்ற கேள்வி அதற்காக விவாதித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த விவாதத்தின் மூலமாக நேதாஜி மறைக்கப்பட்டது ஒரு விதமான சந்தர்ப்பவாதத்திற்காகவும் ஒரு சூழ்ச்சிக்காகவும் தன்னுடைய சுயநலத்திற்காகவும் நேதாஜி வரலாறை மறைத்து விட்டார்கள். அந்த மறைக்கப்பட்ட வரலாறினால் இந்தியாவுடைய வளர்ச்சி பாதிக்கப்பட்டு விட்டது. உத்தமர்களையும் சத்தியவான்களையும் எடுத்துச் சொல்வதனால் மக்களும் நாடும் சத்தியமும் தர்மத்திலும் தழைக்கும் என்பதுதான் வரலாறாக இருக்கிறது. அப்படி மறைக்கப்பட்ட வரலாறை மீண்டும் வெளியே கொண்டு வருகிற போது அது தானாகவே வெளியேறும், வெடித்து கிளம்பும். உள்ளே இருக்கிற நெருப்பு எரிமலை மிகப்பெரிய மலையே மூடி வைத்திருந்தால் கூட அதை உடைத்துக் கொண்டு அந்த நெருப்பு வெளியேறும். அப்படிப்பட்ட சத்திய நெருப்பாகத்தான் நேதாஜி இப்போது வெளியேறி இருக்கிறார் என்று தோன்றுகிறது. அதை நீங்கள் Tamil Uthayan அவர்கள் செய்திருக்கிறீர்கள், திலீபன் செய்திருக்கிறீர்கள், சர்வதேச அளவில் நீங்கள் செய்திருக்கிறீர்கள். ஏன் மறைக்கப்பட்டார் என்ற ஒரு கேள்விக்கு ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்குள் மட்டுமே முடித்துவிட முடியாது. அவர் மீது ஏற்பட்டிருக்கக்கூடிய சர்வதேச அளவிலும் அவர் மறைக்கப்பட்டார், தேசிய அளவிலும் அவர் மறைக்கப்பட்டார், அவர் தனி மனித அளவிலும் மறைக்கப்பட்டார், வரலாற்று அளவிலும் அவர் மறைக்கப்பட்டார். அவருடைய தியாகம் என்பது மறைக்கப்பட்டது, ஏ உண்மை என்பது மறைக்கப்பட்டது, சத்தியம் என்பது மறைக்கப்பட்டது. இவையெல்லாம் மறைக்கப்பட்டு எதுவுமே நடக்காமல் சும்மா வந்ததா சுதந்திரம், சுக்கா மிளகா கிளியே என்று கேட்கிறார்கள். செந்நீரும் அந்த ரத்தத்தை சிந்தி உயிரை துறந்து வந்ததல்லவா விடுதலை. அந்த இதெல்லாம் வசனத்துக்காக சொல்வதில்லை, அது உண்மையிலே நடந்தது. நேருக்கு நேராக துப்பாக்கி குண்டை சந்தித்தவர்கள் ஐஎன்ஏ வீரர்கள். காந்திஜியிலும் போராடுகிற போது பிரம்படிப்பட்டார்கள் என்பது உண்மைதான். ஆனால் பிரம்படி மட்டும் நேதாஜியுடைய படைகள் படவில்லை, துப்பாக்கியால் குண்டடிபட்டார்கள். எனவே குண்டடிபட்டு இறந்து போன வரலாறுகளை மூடி மறைப்பது என்பது இந்தியாவினுடைய வரலாறை குறைவுபட்டு விடும் என்பதுதான் உண்மையாக இருக்கிறது.
கண்டிப்பா கண்டிப்பா. இன்னும் ரொம்ப அருமையா சொன்னீங்க. இது குறைந்த நேரம். இது வந்து நம்ம அடுத்த முறை உங்களை கூப்பிட்டு வேற வேற ஒரு இதுல நம்ம இது டிஸ்கஸ் பண்ணுவோம். இதை பத்தி இன்னும் கொஞ்சம் டீப்பா டிஸ்கஸ் பண்ணுவோம். நண்பர்களே, நீங்க என்ன நினைக்கிறீங்க? சுயநலவாதிகள் எப்படி வந்து நேதாஜி அவர்களின் வரலாறை மறைத்தார்கள், நேதாஜியோட போரிட்ட மாபெரும் வீரர்களின் வரலாறை மறைத்தார்கள், அவர்களை பயங்கரவாதிகளை போல இதை இது ட்ரீட் பண்ணப்பட்டார்கள் என்பதை பத்தி நம்ம நேதாஜி சுவாமிநாதன் ஐயா அவர்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? தமிழ்நாட்டை பொறுத்தவரையில வைக்கம் வீரருங்கிற, ஆனா வைக்கம் அது வீரர் என்னன்னு தெரியாது, யாரும் சுதந்திரத்துக்காக போறப்பட்டவங்கலாம் கிடையாது. ஆனா இத மாதிரி உண்மையான தியாகிகளை பத்தி நம்ம படிக்கிறதுக்கு நம்ம வாய்ப்பு இல்லாம இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம குழந்தைகளுக்காக நம்ம இந்த இதிகாசம் சரியான வரலாறு வர வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? இந்த எபிசோடு பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தா காமெண்ட்ல போஸ்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் டைம் நம்ம அவரோட பேசுவோம் இதை பத்தி. ஓகே, மீண்டும் சந்திப்போம். நேதாஜி சுபா நேதாஜி சுவாமிநாதன் அவர்களுக்கு மிக மிக நன்றி. நண்பர்களே, நீங்களும் அவருக்கு நன்றி சொல்லுங்க. ஏன்னா இவர் வந்து ரொம்ப கம்மியான மக்கள் இது மாதிரி சுயநலம் இல்லாமல் மத்த இது உண்மை வெளியே வர வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறார்கள். அதில் ஒரு முக்கியமானவர் நமது நேதாஜி சுவாமிநாதன் அண்ணா அவர்கள். அவர்களுக்கு மிக மிக நன்றி அவர் பண்றதுக்கு. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம் என்று கூறி விடைபெறுகிறேன். ஜெய ஸ்ரீராம், ஜெய ஸ்ரீராம்.